வேகமாக பைக்கில் வந்தவர்கள் மோதி தாய், தந்தை, குழந்தைகள் படுகாயம். அடுத்த தலைப்பு, அதே அதிரை சேர்மன்வாடி அருகில் அதிவேகத்துடன் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட இரு சக்கர வாகனத்தில் சிக்கி ஒருவர் படுகாயம். 4 அதிரையில் இன்று காவல் நிலையம் அருகே விபத்தில் மூதாட்டி மீது பைக்கை விட்டு மோதிய இளைஞர் தப்பித்து ஓடுவதற்கு முயற்சி. 5 அதிரை ECR சாலையில் பைக்கை ஓட்டிச் சென்ற சிறுவன் உட்பட இருவர் படுகாயம். அதிரை ECR சாலையில் மீண்டும் விபத்து. இரத்த வெள்ளத்தில் கீழே விழுந்த முதியவர் மின்னல் வேகத்தில் வந்த பைக்கால் பெரும் பாதிப்பு. 6 அதிரையில் மூன்றாம் நாளாக இன்றும் சாலை விபத்து. பைக்குகள் மோதி வாய்க்காலில் விழுந்த இளைஞர். அன்புக்குரியவர்களே, சொல்லிக்கொண்டே போகலாம் என்பதை போன்று இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஒரு வார இடைவெளி, 6 நாட்கள் அல்லது 7 நாட்கள், நமக்கு தெரிந்த வரைக்கும் 6 விபத்துக்கள் நடைபெற்றிருக்கின்றன. இதிலே 2 உயிர்கள் பலிகொள்ளப்பட்டிருக்கின்றன. மல்லிப்பட்டினத்தில் நடந்த அந்த விபத்தை சேர்க்காமல் அதிரையின் எல்லைக்கு உள்ளே நடந்த இந்த விபத்துகளில் 2 உயிர்கள் பலிகொள்ளப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட வேறு சிலர் மருத்துவமனையில் படுக்கையிலே படுக்க வைக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். உயிர் சேதமோ, உறுப்புகள் இழப்போ, ஆரோக்கியத்தின் பாதிப்போ இல்லாமல் அல்லாஹ் அவர்கள் ஆரோக்கியம் பெற்று வருவதற்கு அருள் புரிவானாக என்று துஆ செய்கின்றோம். அன்புக்குரியவர்களே, கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். வாழ வேண்டிய வயது, வாலிபர்கள் வாழ வேண்டிய வயதில் முக்கியமான உறுப்புகளை இழந்துவிட்டு வாழ்நாள் முழுவதும் ஊனமுற்றவர்களாக வாழ்வது சகிக்கும்படியாக இருக்கிறதா?
சில இடங்களில் கோமா நிலைக்கு சென்று விடுகின்றார்கள். அந்தோ பரிதாபம். வேறு சிலர் அறிவை இழந்துவிட்டு சுவாதீனம் இல்லாமல் மாறி போய் விடுகின்றார்கள். சுவாதீனமின்மை இரண்டு வகை. ஒன்று புத்தி பேதளிப்பால் ஏற்படுகிறது. இரண்டு அதிர்ச்சியால் நடைபெற்ற விபத்தின் கோர காட்சியை கண்ட அந்த அதிர்ச்சியின் காரணமாக மாறாட்டம் ஏற்படுகிறது. இவையெல்லாம் சிந்தித்து பார்ப்பதற்கு எப்படி அன்புக்குகளே, பெற்றோர்கள் 18 வயது கூட நிரம்ப பெறாத இரு சிறுவர்களுக்கு அதிவேகமான வாகனங்களை வாங்கி கொடுக்கின்றார்கள். அரசாங்கத்தின் சட்டத்தின்படி 18 வயதுக்கு கீழே இருப்பவர்கள் வாகனம் ஓட்டுவதே குற்றம், தவறு. அண்மையில் நமது ஊரிலே நடந்த காவல்துறை பிரஸ் மீட்டிங்கை போன்று நகராட்சியை சேர்ந்த அவர்களும் காவல்துறையும் சேர்ந்து ஒரு அறிவிப்பு செய்திருக்கின்றார்கள். அதிலே அவர்கள் சொன்ன இரண்டு முக்கியமான செய்திகள். ஒன்று, நடைபெறுகின்ற விபத்துக்கள் அத்தனைக்கும் பின்னணி காரணமாக இருப்பது மது போதையில் வாகனம் ஓட்டுவது. அது மதுவாக இருக்கலாம் அல்லது வேறு லாகிரி பொருட்களாக இருக்கலாம். இப்போது நவீனமான பல பொருட்கள் கல்லூரி, குறிப்பாக 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மாணவர்களை குறிவைத்து இலவசமாகவே விநியோகிக்கப்படுகிறது. கல்லூரி மாணவர்கள் கல்லூரிக்கு வருகின்ற போது அதற்கு பழக்கப்பட்டு அடிமைகளாக கூட சிலர் வருகின்றார்கள். ஆம், இப்படி போதைக்கு அடிமையானவர்கள் போதை பொருட்களை பயன்படுத்திவிட்டு போதையில் வாகனத்தை செலுத்துகின்ற போது சுய கட்டுப்பாடு இல்லாமல் அதிவேகமாக செலுத்துகின்றார்கள். அப்போது மோசமான விபத்துக்கள் ஏற்படுகிறது. இது ஒரு காரணம். ஆனால் பெரும்பான்மை காரணம் என்று காவல்துறை சுட்டிக்காட்டுவது, வசதி வாய்ப்புள்ள பெற்றோர்கள் தங்களிடத்தில் காசு பணம் இருக்கிறது என்ற காரணத்தால் பிள்ளைகள் மீது தாங்கள் கொண்டிருக்கின்ற அலாதியான அன்பை வெளிப்படுத்துவதற்காக அவர்கள் கேட்கின்ற வாகனத்தை சற்றும் சிந்திக்காமல் வாங்கி கொடுக்கின்றார்கள். இவர்களிடத்தில் அதை ஓட்டுவதற்குண்டான தகுதி பக்குவம் இருக்கிறதா?
இதை இவர்களால் கட்டுப்படுத்த முடியுமா? இவர்களுக்கு இது கொடுப்பது பொருத்தம் தானா என்பதை பற்றிய சமூக அக்கறை ஒன்றுமில்லாமல் பிள்ளைகளுக்கு பாசத்தை வெளிப்படுத்துகின்றோம் என்ற பேரில், குறிப்பாக தந்தைமார்கள் அயல் நாடுகளில் இருக்கிற போது பெற்றோர் தாய்மார்கள் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கின்ற இந்த வாகனங்களால் பெரும் பாதிப்பு ஏற்படுகிறது. ஆகவே காவல்துறை அறிவித்திருக்கிறது, 18 வயதுக்கு கீழே இருப்பவர்கள் வாகனம் ஓட்டினால் குற்றமாக கருதப்படும். சோதனையின் போது பிடிக்கப்பட்டால் ஆரம்பமாக 25,000 ரூபாய் அவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும். விபத்து நேர்ந்து விட்டால் 18 வயதுக்கு கீழ் உள்ளவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய முடியாது. ஆகவே ஊரிலே இருப்பது தந்தை என்றால் தந்தையின் மீது, தந்தை இல்லை என்றால் தாயின் மீது வழக்கு பதிவு செய்து வழக்காடு மன்றத்தில் வழக்கு தொடுக்கப்படும். அன்புக்குள்ளே சிந்திக்க வேண்டிய செய்திகள். சாதாரணமாக பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு இது போன்ற அதிவேக வாகனங்களை வாங்கி கொடுத்து விட்டு பெருமிதமாக நினைக்கின்றார்கள். என் பிள்ளைக்கு நான் வாகனத்தை வாங்கி கொடுத்திருக்கிறேன், எத்தனை அழகுமயமாக ஓட்டுகிறான் என்று பெருமிதம் கொள்கிறார்கள். ஆனால் அந்தோ பரிதாபம், நீங்கள் வாங்கி கொடுத்த இந்த பைக்கால், இந்த இருசக்கர வாகனத்தால் பாதிக்கப்படுவது கர்ப்பிணி பெண்கள், ஒரு பாவம் அறியாத பச்சிலம் பாலகங்கள், சமுதாயத்தை வழிநடத்த வேண்டிய சமுதாயத்தின் தலைவர்கள், இன்னும் முதியவர்கள், பொறுப்புள்ளவர்கள் பலர் இந்த கோர விபத்துகளிலே பலியாகி விடுகிறார்கள், இரையாகி விடுகின்றார்கள். அன்புக்குள்ளே நாம் சிந்திக்க வேண்டிய செய்திகள். இதிலே பாதிக்கப்படுவது உங்களுடைய பிள்ளைகள் மட்டுமல்ல, பல பெற்றோர்கள் சமுதாயத்தில் இன்றும் எச்சரிக்கை சின்னங்களாக இருக்கின்றார்கள். மன்னித்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் சொல்வதற்காக, நிர்பந்தத்துக்காக சொல்லி காட்டுகின்றேன். தங்களுடைய பிள்ளைகளை இழந்துவிட்டு இன்றும் கண்ணீரும் கம்பலையுமாக நாட்களை கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இழந்துவிட்டு அந்த வாலிபனை நினைக்கும் போதெல்லாம் கண்ணீர் பெருக்கெடுக்கிறது, குமுறுகின்றார்கள். அதை அப்போதல்லவா யோசித்திருக்க வேண்டும். வாகனங்களை வாங்கி கொடுப்பதற்கு முன்பாகவே அதை நாம் யோசித்திருக்க வேண்டும். வாங்கி கொடுத்து விபத்துகள் நடந்து மாதங்கள் பல கடந்து வருடங்கள் பல உருண்டோடியதற்கு பின்பும் அவர்களால் அதை எண்ணி பார்க்கும் போது கண்களை கண்ணீரை கட்டுப்படுத்த முடியவில்லை. ஏன் இந்த சோகம்? சமுதாய அக்கறையின்மை, பொறுப்பற்ற முறையில் நமது காசு நமது பிள்ளை நாம் எதையும் வாங்கி கொடுக்கலாம் என்ற தான் தோண்டித்தனம்.
நிலையான துயரத்தை, நுயரான் ஈடுகட்ட முடியாத பேரிழப்பை அவர்களுக்கு பரிசாக கொடுத்து விட்டு செல்கிறது. அதை பார்த்தாவது இருப்பவர்கள் பாடம் படிக்க வேண்டாமா? மார்க்கம் சொல்கிறது, அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், அஸ்ஸஈது மன் உஇத பிகைரிஹி. அடுத்தவரை பார்த்து யார் பாடம் படித்துக் கொள்கின்றாரோ அவர்தான் நர்பாக்கியசாலி சீதேவி. அடுத்தவர் இப்படி அக்கறை இல்லாமல் செய்தார், இந்த பாதிப்பை அடைந்தார், அது போன்ற காரியத்தை நாமும் செய்தால் நமக்கும் அந்த பாதிப்பு ஏற்படும், வேண்டாம். ஆகவே அந்த காரியத்தை செய்யக்கூடாது என்று அடுத்தவரை பார்த்து யார் தன் வாழ்க்கையில் பாடம் படித்துக் கொள்கின்றாரோ சயீத், அவர் சீதேவித்தனம் பெற்ற பாக்கியசாலி. அஷக்கியு, நர்பாக்கியத்தை இழந்த துர்பாக்கியசாலியார்? என் தலையிலே வந்து விழ வேண்டும் இடி, அப்போதுதான் எனக்கு அறிவு வரும். என் குடும்பத்திலே நிகழ வேண்டும், என் பிள்ளைகளுக்கு அது போன்ற ஆபத்துக்கள் பேரழிவுகள் ஏற்பட வேண்டும், அப்போதுதான் என் கண் திறக்கும், அப்போதுதான் எனக்கு பாடம் கிடைக்கும் என்று சொன்னால் அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், நீ நர்பாக்கியசாலி அல்ல, நீ துர்பாக்கியசாலி. விலை கொடுத்து பாடம் படிக்கின்றான், இழந்து படிக்கின்ற பாடம் பெரியதல்ல, சர்வ மூடனுக்கும் அந்த பாடம் கிடைக்கும். அன்புக்குரியவர்களே, இதிலே முழு முதல் காரணம் பெற்றோர்கள் என்றால் மிகையல்ல. தெல்ல தெளிவாக தெரிகிறது. அவனுடைய வயது, சூடேறிய ரத்தம், நாடி நரம்பெல்லாம் இம்மி புடைத்திருக்கின்ற பருவம், எதையும் செய்து பார்க்க வேண்டும். துரு துரு என்ற ஒரு பருவம். அவனிடத்தில் கொடுக்கப்படுகின்ற அந்த வாகனத்தை வேகமாக செலுத்தி பார்ப்பான். கண்டிப்பாக அந்த வாகனத்தை சோதனை செய்வான். எங்கே ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்களுக்கு சென்று பார்ப்பார்களா? இல்லை. எங்கே ஊருக்குள்ளே ஓட்டுகிறார்களோ அங்கேதான். அதிவேகமான பைக்குகளை சட்டென்று வேகத்துக்கு எடுத்து செல்லுகின்ற போது சுய கட்டுப்பாட்டை இழக்கின்றார்கள். சன்னம் சன்னமாக வேகத்தை கூட்டுகின்ற போது சுய கட்டுப்பாட்டோடு அதை அங்கே செயல்பட முடியும். சிறுவர்கள், வாலிபர்கள், அதிலும் குறிப்பாக வேதனையிலும் வேதனை கண்ணார கண்டதை சொல்கிறேன், நிதர்சனமாக கண்ட ஒரு கோரத்தை குறிப்பிடுகின்றேன். பெண்கள் கல்லூரி முடிந்து பெண்கள், இளம் பெண்கள் கூட்டமாக வந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற காரணத்திற்காக சாதாரணமாக வந்து கொண்டிருந்த ஒரு வாலிபன் திடீரென்று கீரை பிடிக்கின்றான். முன்னால் இருக்கிற சக்கரத்தை தூக்குகிறான், சாகசம் காட்டுகிறான். சாகசம் அல்ல, மரண சாகசம்.
மரண சாகசம் காட்டுகிறான். கேவலம் சில பெண்கள் உன் பக்கம் திரும்பி பார்க்க வேண்டும் என்பதற்காக மரணத்தின் விளிம்புக்கு சென்றாய். இந்த மரண விளையாட்டு. பெற்றோர்கள் மீது மகத்தான பொறுப்பு இருக்கிறது. அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. முஃமின்களே, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரகத்தின் நெருப்பில் இருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். சையதுனா ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு குறிப்பிட்டார்கள், நரகத்தின் நெருப்பை அதில் இருந்து தன்னையும் தன் குடும்பத்தாரையும் எப்படி இங்கே அமர்ந்து கொண்டு பாதுகாப்பது, அது நாளை மௌத்துக்கு பின்பாக வருகின்ற ஒன்றல்லவா? விளக்கம் சொன்னார்கள், மௌத்துக்கு முந்திய இந்த வாழ்க்கையில் எவற்றையெல்லாம் நாம் செய்தால் வாழும் நரகத்தில் வீசி எறியப்பட்டு நரகத்துக்கு எரிபொருளாக போவோமோ, அப்படிப்பட்ட காரியத்தில் இருந்து தன்னையும் தன் குடும்பத்தாரையும் அவர் எச்சரிக்கையாக பாதுகாக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, அதற்குத்தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அல்லிமூஹும் வஅத்திபூஹும், அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள், நல்லொழுக்கத்தை பயிற்றுவியுங்கள், பயிற்சி கொடுங்கள். நாம் என்ன சொல்கிறோமோ, என்ன போதிக்கின்றோமோ, அவர்களுக்கு முன்பாக நாம் எப்படி நடந்து கொள்கிறோமோ அதுதான் அவர்களின் வாழ்க்கையில் பிரதிபலிக்கும். ஒவ்வொரு தந்தையும் ஒவ்வொரு தாயும் வாகனம் ஓட்டுகின்ற தன்னுடைய பிள்ளைகளுக்கு நிதானமாக அமைதியாக செல்லுகின்ற அதை கண்டிப்பாக வலியுறுத்த வேண்டும். 18 வயதுக்கு மேற்பட்ட பிள்ளைகளுக்கு, கீழிருப்பவர்களுக்கு வாகனத்தை வாங்கி கொடுக்கவே கூடாது. சைக்கிள் ஓட்டி கொண்டு போகட்டும். வேகமாக கல்லூரிக்கு போக வேண்டுமா, பள்ளிக்கூடத்துக்கு போக வேண்டுமா, அல்லது வேறு வேலைகள், சைக்கிள் வாங்கி கொடுங்கள். அதை விட்டு விட்டு பைக்கு அதீதமானது, அதிவேகமான பைக்கு கோரமானது, தலையிலே கையை வைக்க வேண்டிய தனக்குத்தானே அடித்துக் கொள்ள வேண்டிய நிலையை ஏற்படுத்தக்கூடியது. அன்புக்குரியவர்களே, எங்கே நாம் சிந்தித்து பார்க்கிறோம், சமுதாயத்தின் பொறுப்புள்ளவர்கள், குறிப்பாக ஒவ்வொரு சங்கமும், மஹல்லா வாரியாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு சங்கத்தாரும், அல்லது சமுதாய அக்கறை கொண்ட பொதுநலனில் கருத்து கொண்ட பொதுநலவாதிகள், துடிப்பான இளைஞர்கள், இது போன்ற வாலிபர்களை அதிவேகமான வாகனங்கள் வைத்திருந்தாலே போதும், பெற்றோர்களை சென்று சந்தித்து எச்சரிக்கை செய்யுங்கள். வேண்டாம் இந்த வாகனம், திரும்ப பெறுங்கள் என்று பெற்றோர்களுக்கு சொல்லுங்கள். சாலையில் நாம் செல்கிற போது ஒரு வாலிபன் அதிவேகமாக செல்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். சாதாரணமாக கடந்து செல்லாதீர்கள். பொறுப்புணர்ச்சி. நம்பரை, அந்த வண்டியினுடைய வாகனத்தின் நம்பரை குறித்துக் கொள்ளுங்கள். விசாரித்து யார் என்று தெரிந்து கொண்டு பெற்றோரிடத்தில் சொல்லுங்கள். பெற்றோர் கண்டுகொள்ளவில்லை. சில பெற்றோர் அப்படியும் இருக்கிறார்கள். என் பிள்ளையா தங்கம் வெள்ளி. ஆம், உன்னுடைய பிள்ளை தங்கம் தான் வெள்ளிதான். நாளைக்கு சொட்ட சொட்ட ரத்தம் சொட்ட சொட்ட வருகிற போது அப்போது தெரியும். பெற்றோர்கள் கேட்கவில்லை. காவல்துறையில் புகார் செய்ய வேண்டும். காவல்துறை வாகனங்களை பறிமுதல் செய்ய வேண்டும். ஓட்டுநர் உரிமத்தை ரத்து செய்ய வேண்டும். அபராதம் விதிக்க வேண்டும். தேவைப்பட்டால் நீதிமன்றத்தில் கொண்டு போய் வழக்கு தொடுக்க வேண்டும். சமுதாயத்தின் பிரமுகர்கள், இயக்கங்கள் சார்ந்தவர்கள், கட்சி சார்ந்தவர்கள் இவர்களை காப்பாற்றுவதற்காக பின்னால் போவது அக்கிரமத்துக்கு துணை போவது, அநியாயத்துக்கு துணை போவது. யாரும் அவர்களுக்கு துணை போகக்கூடாது. இது போன்ற வாகனங்களை செலுத்துகின்ற அவர்களை முறையாக சட்டத்தின் முன்பாக கொண்டு போய் நிறுத்தி உரிய தண்டனையை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அவன்தான் சமூக அக்கறை உள்ளவன், சமுதாய பொறுப்புள்ளவன். அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள், சமூக அக்கறை இல்லாதவன் என்னை சார்ந்தவன் இல்லை. என்ன எக்கேடு கெட்டு போனால் என்ன, நாடழிந்தால் என்ன, வீடழிந்தால் என்ன, நானும் என் மக்களும் நிம்மதியாக வாழ்கிறோமா என்ற மனப்பான்மையோடு யார் இருக்கிறானோ அவன் உண்மையான ஈமான்தாரி இல்லை. நீ சரியான முஃமினாக இருந்தால் அநியாயத்தை பார்க்கின்ற போது கொதித்தர வேண்டும், அக்கிரமத்தை தடுத்து நிறுத்த வேண்டும். இது போன்ற வரம்பு மீறல்களை நிறுத்துவதற்காக கூட்டாக சேர்ந்து ஆலோசனை செய்ய வேண்டும். சமூக அக்கறை, என் சமுதாயம் நிம்மதியாக இருக்க வேண்டும், ஒவ்வொரு குடும்பமும் நிம்மதியாக இருக்க வேண்டும், ஒவ்வொரு தாயும் தந்தையும் நிம்மதியாக இருக்க வேண்டும். யாரை இழக்கிறோம் தெரியுமா? நாம் வாங்கி கொடுக்கின்ற இந்த வாகனத்தால் அதிவேகமாக நமது பிள்ளைகள் செலுத்தி கொண்டு போகிற போது அங்கே நமது பிள்ளைக்கு மட்டுமல்ல பாதிப்பு, ஒரு குடும்பம், விடிவெள்ளியாக நம்பிக்கொண்டிருந்த என் தகப்பன் இருக்கிறான், எனக்கு எல்லாம் போதும், என் பிள்ளைகளை எல்லாம் குமர்களை எல்லாம் கரையேற்றி வீட்டு வேலையை முடித்து பிள்ளைகளை படிக்க வைத்து இன்னும் கடன்களை எல்லாம் அடைத்து என்ன என்ன பொறுப்பு இருக்கிறதோ எல்லாவற்றையும் தோள் கொடுத்து தூக்கி முடிப்பதற்கு என் தந்தை இருக்கிறார் என்று எத்தனை பிள்ளைகள் இருந்தார்களோ அந்த தந்தையை காவு கொள்கிறார்கள். என் கணவர் இருக்கிறார், அல்ஹம்துலில்லாஹ், இது போன்ற ஒரு கணவர் எனக்கு கிடைப்பாரா என்று சந்தோஷமாக இருந்த மனைவிமார்கள் விதவைகளாக மாறுகிறார்கள். உடன் பிறந்த சகோதரன், என் சகோதரன் இருக்கிற போது எனக்கு என்ன கவலை என்று இருந்த பலர் சகோதரனை இழக்கிறார்கள். ஒரே வாரிசு என்று தரத்தில் இருந்த பலர் தன் வாரிசை இழக்கின்றார்கள். சமுதாய அக்கறை வேண்டும். சமூக அக்கறை இல்லை என்று சொன்னால் அவன் மூமினே இல்லை. அடுத்து சட்டத்தை குறித்து நாம் சிந்தித்து பார்க்கிறோம். மார்க்கத்தில் கொலை இரண்டாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று தற்கொலை, இரண்டு அடுத்தவரை செய்கின்ற கோரமான கொலை. இந்த கொலை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், وَمَنْ يَقْتُلْ مُؤْمِنًا مُتَعَمِّدًا فَجَزَاؤُهُ جَهَنَّمُ خَالِدًا فِيهَا وَغَضِبَ اللَّهُ عَلَيْهِ وَلَعَنَهُ وَأَعَدَّ لَهُ عَذَابًا عَظِيمًا. ஒரு குற்றத்துக்கு ஒட்டுமொத்த குர்ஆனில் இத்தனை கடுமையான தண்டனை எச்சரிக்கையாக சொல்லப்பட்டதாக வேறு எங்கும் பார்க்கவில்லை, வேறு எங்கும் பார்க்கவில்லை. கடுமையான தண்டனை, நான்கு வகையான தண்டனைகளை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அநியாயமாக ஒரு முஸ்லிமை ஒருவன் கொலை செய்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், ஜஹன்னம் ஹாலிதா, நரகம் நிரந்தரம். யாருக்கு தெரியுமா நிரந்தரம்? காபிர்களுக்குத்தான் நரகம் நிரந்தரம் என்று குர்ஆனிலே வருகிறது. மூமின்களை பொறுத்த மட்டில் எத்தனை பெரும் பாவியாக இருந்தாலும் பாவக்கரை கழுவப்பட்டு தூய்மை அடைந்ததற்கு பின்பாக நரகத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டு சொர்க்கத்தில் கொண்டு வந்து சேர்க்கப்படுவான். இதுதான் சுன்னத்து வல் ஜமாஅத்தினுடைய கொள்கை கோட்பாடு. அவன் எத்தனை பெரிய பாவியாக இருக்கட்டும், ஆனால் இங்கே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பயன்படுத்துகின்ற வார்த்தை நோக்கத்தை பொறுத்த மட்டில் அறிஞர்கள் வித்தியாசமாக விளக்கம் தந்தாலும் வார்த்தையை பாருங்கள். ஜஹன்னம ஹாலிதன் ஃபீஹா, நரகம் நிரந்தரமாக நரகத்தில் இருப்பான். அத்தோடு முடித்துக் கொண்டானா? இல்லை. வகலிபல்லாஹு அலைஹி, அல்லாஹ் அவன் மீது கடும் கோபம் அடைகின்றான். கடும் கோபம். முடிந்ததா? இல்லை. ஃபலஅனஹு, அல்லாஹ் அவன் மீது சாபத்தை இறக்குகிறான். சபிக்கப்பட்ட ஜீவன். முடிந்ததா? இல்லை. வஅஅத்த லஹு அதாபன் அலீமா, கொடிய வேதனையை அல்லாஹ் அவனுக்கு சித்தப்படுத்தி வைத்திருக்கிறான். வா அங்கே பார்ப்போம். பயங்கரமான தண்டனை. இப்படி ஒரு தண்டனை குர்ஆனிலே வேறு யாருக்கும் சொல்லப்பட்டதாக நாம் அறியவில்லை. இங்கே ஒரு விஷயத்தை விளங்க வேண்டும். இது வேணுமென்றே நடந்த கொலை. தவறாக கொலை நடந்து விட்டால் அல்லாஹ் சொல்கிறான், ஹத்தஅன் ஃபத்தஹரீரு ரகபத்தின் முஃமினத்தின் வதியத்துன் முஸல்லமத்துன் இலா அஹ்லிஹி இல்லா அன் யஸத்தகு. தவறாக நடந்து விட்டால் என்ன பொருள் தவறு என்றால், நாம் எதையோ குறிவைத்து அடித்தோம், திடீரென்று இடையிலே வந்து விட்டான், அல்லது ஒரு வேட்டை பிராணி என்று சொல்லி அடித்தோம், அதற்கு பின்பாகத்தான் தெரிகிறது வேட்டை பிராணி அல்ல மனிதன் என்று பின்பாகத்தான் தெரிகிறது. தவறாக நடந்தது. மனிதன் என்று தெரிந்திருந்தால் நாம் துப்பாக்கியை பயன்படுத்தி இருக்க மாட்டோம். வேட்டை பிராணி மான் என்று மறை என்று வேட்டை பிராணி என்று கருதி அடித்தோம். விழுந்தவுடன் ஓடி சென்று பார்த்தால் மனிதன். இது தவறான கொலை. இந்த கொலைக்கு மார்க்கம் சொல்லுகின்ற பரிகாரம், இறை நம்பிக்கை கொண்ட மூமினான ஒரு மனிதனை உரிமை விட வேண்டும். ஒன்று. இரண்டு, வதியத்துன் முசல்லமத்துன், குற்ற பரிகாரமாக இழப்பீடு கொடுக்க வேண்டும். இழப்பீடு என்ன தெரியுமா? 100 ஒட்டகை, 2000 ஆடுகள். அண்மையிலே ஹரம் ஷரீஃபிலே பளுதூக்கிகள் காற்றிலே விழுந்து சிலருடைய மரணத்துக்கு காரணமாக அமைந்தது. அங்கே ஷரியத்தை ஃபத்வாவின்படி இது வேணும் தவறாக நடந்த ஒரு குற்றம் என்று சொல்லி தீர்ப்பளிக்கப்பட்டு 1.5 கோடி, 2 கோடி, 1.75 கோடி என்று இழப்பீடு கொடுத்தார்கள். அதுதான் ஷரியத்தை. அன்புக்குள்ளே, தவறாக நடந்த கொலை இது. இப்போது நாம் சொல்கிறோம் மூன்றாவது ஒன்று இருக்கிறது மார்க்கத்தில், ஷபஹுல் அம்தி, வேணுமென்றே நடந்த கொலைக்கு நிகரானது, ஒப்பானது. அது என்ன? நன்றாக தெரியும், இவன் பக்குவம் இல்லாதவன், இது அதிவேகமான வாகனம், இவன் வேகமாக ஓட்டுவான், அப்படி ஓட்டுகிற போது எதிரிலே ஆட்கள் வருகிற போது இவனால் கட்டுப்படுத்த முடியாது என்று தெரியும். தெரிந்திருந்தும் அந்த வாகனத்தை வாங்கி கொடுத்து அவன் அதிக வேகமாக அதை முறுக்கிவிட்டு ஓட்டுகிற போது எதிரிலே வந்த அந்த உயிர் கொல்லப்பட்டு போனால் வேணுமென்றே நடந்த கொலைக்கு ஒப்பானது.
வேணுமென்றே வந்த கொலை 100 ஒட்டகை அல்ல, 1.5 கோடி அல்ல, அல்லாஹ்வுடைய சாபம், அல்லாஹ்வுடைய கடும் கோபம், நரகத்தின் நிரந்தரம். அல்லாஹ் கடும் தண்டனையை உனக்கு சித்தப்படுத்தி வைத்திருக்கிறேன் என்று எச்சரிக்கின்றான் அல்லாஹ். தேவையா இது தாய் தந்தையர்களுக்கு? உலகத்திலேயும் இழந்து ஆகிரத்திலேயும் இழக்க கொடுக்கிறோம். இது கொலை என்று பார்க்கும் போது அல்லாஹ் இன்னொரு இடத்தில் குறிப்பிடுகிறான், லா துல்கு ஐதீக்கும் இல தஹ்லுகா. முஃமின்களே, உங்களையே நீங்கள் அழிவில் போட்டுக் கொள்ளாதீர்கள். உங்களையே நீங்கள் எந்த வழியில் சென்றால் அழிவு நேரும் என்று தெரியுமோ அந்த வழியில் போகாதீர்கள். அதுவும் தற்கொலைதான். விஷத்தை குடித்து விட்டு சுருக்கை மாற்றிக்கொண்டு வாகனத்தின் முன்பாக விழுந்து அல்லது வேறு ஏதோ ஒரு விதத்தில் தன் உயிரை மாய்த்துக் கொள்கிறானே, அது மட்டுமல்ல தற்கொலை. வாகனத்தை செலுத்த தெரியாது என்று தெரிந்தும் அதிவேகமான வாகனத்தை மக்கள் நடமாட்டம் உள்ள நெரிசல் உள்ள பகுதியில் அதிவேகமாக ஓட்டி சென்று மாண்டு போகிறானே, அதுவும் தற்கொலைதான். தற்கொலைக்கு அல்லாஹுவின் திருத்தூதர் சொன்ன தண்டனை, அவனுக்கு நான் தொலை வைக்க மாட்டேன், எடுத்து செல்லுங்கள். நான் தொலை வைக்க மாட்டேன், நீங்கள் வேண்டுமென்றால் தொலை வைத்துக் கொள்ளுங்கள். ஹதீஸிலே பார்க்கிறோம், நிரந்தரம் என்ற வார்த்தை வருகிறது, நிரந்தர நரகம் என்ற வார்த்தை. அன்புக்குள்ளே, இங்கே மார்க்கம் இன்னொரு செய்தியை சொல்கிறது. கொன்றவனுக்கு என்ன தண்டனையோ கொலையை தூண்டியவனுக்கும் அதுதான் தண்டனை. தற்கொலை செய்தவனுக்கு என்னவோ, தற்கொலைக்கு யாரை உந்தி தள்ளினானோ, யாரு அதை தூண்டிவிட்டானோ அவனுக்கும் அதுதான். தாய் தந்தையர்கள் பக்குவம் இல்லாத பிள்ளைகளுக்கு அதிவேகமான வாகனத்தை வாங்கி கொடுப்பது கொலை செய்ய தூண்டுகிறார்கள், தற்கொலைக்கு தூண்டுகிறார்கள். வருத்தத்தோடு சிந்தித்து பார்க்க வேண்டிய செய்தி, சமூக அக்கறையோடு சிந்தித்து பார்க்க வேண்டும். சமுதாயம் இதிலே கருத்தாக இருக்க வேண்டும். பொருத்தமில்லாத ஒரு சிறு வயது பையன் வாகனத்தை ஓட்டுகிறான் என்றால் உடனே தடுத்து நிறுத்துங்கள், எச்சரிக்கை செய்யுங்கள் பெற்றோர்களிடத்தில். கேட்கவில்லை என்றால் காவல்துறைக்கு சென்று எச்சரிக்கை, அங்கே புகார் தெரியுங்கள். எந்தெந்த கோணத்திலெல்லாம் இந்த கோர கொடுமையை தடுத்து நிறுத்தி கர்ப்பிணிகளை, அப்பாவி சிறுவர்களை, வயது முதிர்ந்த பெரியவர்களை, பொதுமக்களை, அவர்கள் உயிர்களை, அவர்களுடைய உறுப்புகளை, ஆரோக்கியத்தை பாதுகாக்க முடியுமோ அதற்கு நாம் பொறுப்பெடுத்துக் கொள்வோம். அந்த வழியில் முயற்சி செய்வோம். இதுதான் உண்மையான மூமினுக்கு அழகு. சமூக அக்கறை இருப்பவன் தான் உண்மையான முஸ்லீம். சமூக அக்கறை இல்லாதவன் முஸ்லீமே இல்லை, அவன் என்னை சார்ந்தவன் இல்லை.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கவலையோடு சிந்தித்து பார்த்து எதிர்வரும் காலத்தில் இது போன்ற விபத்துக்கள் நிகழாமல் முறையாக நடப்பதற்கு பெற்றோர்கள் முயற்சி செய்வதோடு ஒட்டுமொத்த சமுதாயம் இதை கருத்தில் வைத்து செயல்பட வேண்டும் என்பதற்கு அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய மார்க்கத்தை சரியாக புரிந்து முறையாக பின்பற்றி ஈருலகத்திலும் வெற்றி பெறுகின்ற மேன்மக்களாக ஆக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.